கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தைந்தாவது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். இயேசு கண்ணீர் விட்டார். வேதத்திலேயே சின்ன வசனம் என்று இந்த வசனம் சொல்லப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜன், கர்த்தாதி கர்த்தர், அவர் தேவாதி தேவன், சர்வ வல்லவர். அவர் ஏன் கண்ணீர் விடணும்? ஆண்டவர் மனிதனாக இந்த உலகத்துல ஊழியம் செய்கிற பொழுது நம்மை போல அவர் சரீரம் கொண்டவராக இந்த உலகத்துல ஊழியம் செய்கிறதன நாட்களில அவர் நேசித்ததான லாசரு மரித்து போனார். லாசருவனுடைய இரண்டு சகோதரிகளும் அனாதைகளாக நின்று விடுகிறார்கள். லாசரு மரித்து போன பிறகு மார்த்தாளும் மரியாளும் அனாதைகளாக கண்ணீரோடு நிற்கிறதை கண்டு அந்த ஜனங்களே பொறுக்க கூடாத அளவிற்கு அவர்களோடு கூட சேர்ந்து அந்த பெத்தானியா என்கிற இடத்துல அழுது கொண்டிருந்தார்கள். அந்த லாசரு யாரு? ஆண்டவரால் அதிகமாக நேசிக்கப்பட்டவர். அந்த குடும்பத்தில் உள்ள லாசரும் மார்த்தாளும் மரியாளும் ஆண்டவரால் அதிகமாக நேசிக்கப்பட்டவர்கள். ஆனால் லாசரு மரித்து போனது நிமித்தம் அவருடைய சகோதரிகள் அழுகிறதை கண்டு ஆண்டவராலேயே பொறுக்க கூடாமல் போயிற்று. ஆண்டவராலேயே சகிக்க முடியாமல் அவர் அழுகிறார். அவர் உயிரோடு எழுப்ப போகிறார் என்று தெரியும். ஆனாலும் அவர் தேவனாகவும் மனிதனாகவும் இந்த உலகத்தில் ஊழியம் செய்கிற அந்த சூழ்நிலைகளில அவரால அவர்களுடைய கண்ணீரை கண்டு சகிக்க முடியாமல் அவர்களோடு கூட சேர்ந்து அவரும் கண்ணீர் விட்டாராம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நீங்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தை இழந்து கொண்டு உம் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நம்பிக்கையா இருக்கிற, ஆதாரமாக இருக்கிற, அல்லது உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்தில் இருக்கிற ஒரு நபரை இழந்து கொண்டு, அல்லது உங்களுக்கு இருக்கிற வேலையையோ ஆசீர்வாதத்தையோ பொண்ணையோ பொருளையோ இழந்து கொண்டு, ஆஸ்தியையோ அல்லது அந்தஸ்தையோ இழந்து கொண்டு கண்ணீரோடு நீங்கள் இருக்கிறீர்களா? உங்களோடு கூட சேர்ந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் கண்ணீர் வடிக்கிறவராக இருக்கிறார். காரணம், அவருடைய நேசம், அவருடைய அன்பு அவ்வளவு ஒரு பெரியது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கண்ணீர் விட்டாராம். இன்றைக்கு கண்ணீர் விடுகிற ஜனங்களை பார்த்து, கதறுகிற ஜனங்களை பார்த்து இந்த உலகமும் உலகத்து ஜனங்களும் பண்ணுகிறது என்ன? அவர்களை போட்டவும் வீடியோ எடுத்து பேஸ்புக்லயும் யூடியூப்லயும் போடுறாங்க. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாருங்க, கண்ணீர் விட்டார்.
அதற்கு அடுத்ததாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சர்வ வல்லவர் என்பதை, அதற்கு அடுத்ததாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து லாசருவை உயிரோடு எழுப்பினார். மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பினார். அங்க இருக்கிற எல்லா ஜனங்களும் பார்க்கத்தக்க அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார். இந்த கால வேளையில இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் கண்ணீரோடு இருக்கிறீர்களா? உங்களை கண்டு கர்த்தர் மனதுருகுகிறார். நீங்கள் சொல்லலாம், ஐயோ நான் கண்ணீரில் இருக்கிறேன், நான் வேதனையில் இருக்கிறேன், என்னை புரிந்து கொள்ளுகிறவர்கள் யாரும் இல்லை, எனக்கு புரிந்து என்னை புரிந்து எனக்கு உதவி செய்கிறவர்கள் யாருமே இல்லை என்று சொல்கிறீர்களா? இன்றைக்கு உங்க சூழ்நிலைகளை புரிந்து கொள்ளுகிற தெய்வன் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இன்றைக்கு உங்கள் சூழ்நிலைகளை புரிந்து உங்களோடு கூட சேர்ந்து அவரும் கண்ணீர் விடுகிறவராய் உங்களுக்கு அற்புதத்தை செய்கிற தேவனாக இருக்கிறார். மரித்த லாசருவை எப்படியாக மீட்டு மார்த்தாளுக்கும் மரியாளுக்கும் ஒரு ஆசீர்வாதமாக திருப்ப கொடுத்தாரோ, அதே போல நீங்க இழந்திருக்கிற ஆசீர்வாதங்களை அவர் இன்றைக்கு உங்களுக்கு திரும்ப கொடுக்கிறவராக இருக்கிறார். உங்கள் துக்கத்தையும் கண்ணீரையும் துடைக்கிறவராக இருக்கிறார். காரணம், மார்த்தாள் மரியாளினுடைய கண்ணீரை அவர் துடைத்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட பகுதியாக வேத புஸ்தகத்துல இதை தியானிக்கிறோம் என்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய வல்லமையை விளங்க பண்ணினார். இன்றைக்கு அவருடைய வல்லமையை உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் குடும்பத்திலும் விளங்க பண்ணுகிறார். சோர்ந்து போகாதே என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, உங்கள் கண்ணீரை துடைக்கிறவர் அவர். கண்களை மூடி ஜெபிப்போமா? உம் என் அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில இந்த கர்த்தருடைய வார்த்தை கேட்டு இந்த ஜெபத்துல இணைந்து கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய திருக்கரம் இவர்கள் மேல இறங்கி வரட்டும். ஆண்டவருடைய மனதுருக்கம் இவர்கள் மேல இறங்கி வரட்டும். இவர்களை ஆசீர்வதியும், இவர்கள் கண்ணீரை துடையும். மரித்து போன லாசருவை உயிரோடு எழுப்பி தன்னுடைய சகோதரிகளாகிய மார்த்தாளுக்கும் மரியாளுக்கும் திரும்ப நீர் கொடுத்து அங்க இருக்கிற எல்லா ஜனங்களும் விசுவாசிக்கத்தக்க ஒரு பெரிய அற்புதத்தை செய்து மார்த்தாள் மரியாளுடைய கண்ணீரை துடைத்து அவர்கள் வியாகுலங்கள் வேதனைகளையும் துக்கத்தையும் சந்தோஷமாக மாற்றிவிட்டீர். இந்த கால வேளையில இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், இந்த கால வேளையில இந்த ஜெபத்துல இணைந்து என்னோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும். இவர்கள் இழந்த ஆசீர்வாதத்தை இவர்களுக்கு தாரும். இவர்கள் இழந்த நன்மையை இவர்களுக்கு தாரும். என்ன நன்மையை, ஆசீர்வாதத்தை, சுகத்தை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்களோ இவர்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும். இவர்கள் துக்கம் சந்தோஷமாக மாறட்டும். இவர்கள் வசிக்கிறதா இடத்துல ஒரு சாட்சியாக இவர்களை நிறுத்தும். மகிமை, கனம், துதி உமக்கே இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். May God bless you. Have a good day.